காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 204. உபவாசம் எதற்காக? சுத்த உபவாசம் என்றால் முழு பட்டினி என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். உபவாசம் என்றால் கூட வசிப்பது, பகவானோடு கூட அவனுக்கு பக்கத்தில் ஒட்டிக்கொண்டு வசிப்பதுதான் உபவாசம். அன்றைக்கு வயிற்றில் ஒன்றையும் தள்ளாவிட்டால்தான் அப்படி அவனோடு கூட கிட்டக்க வசிக்க முடியும். மனஸ் அவன் கிட்டக்கவே கிடக்க வேண்டுமானால் அதற்கு முதலில் வயிறு வெறுமனே கிடக்கணும். சாப்பிட்டால் வயிற்றிலே கடபுடா வேலை செய்ய முடிவதில்லை, மனசையும் எதிலேயும் நிறுத்த முடிவதில்லை. வயிறு அடைசல் இல்லாமல் இருந்தால்தான் நன்றாக பிராணாயாமம் பண்ணி மனசை சுத்தி செய்து கொண்டு ஒருமுகமாக நிறுத்த முடியும். பெரிசாக மூச்சடக்கி கும்பகம் பண்ண வேண்டும் என்றில்லாவிட்டாலும் தடைப்படாமல் தீர்க்கமாக சுவாசம் விடும்படி இருந்தால்தான் மனஸ் தியானத்தில் நிற்கும். வயிற்றில் கனம் இருந்தால் இப்படி ஃப்ரீயாக சுவாசிக்க முடியவில்லை. இதற்காகத்தான் உடம்பை நெற்று போல ஆக்கி கொண்டு அதனால் சுவாசத்தை ஃப்ரீயாகவும் மனசை லைட்டாகவும் பண்ணிக்கொண்டு நன்றாக ஈஸ்வர தியானத்தில் ஈடுபடும் பொருட்டு எப்போதுமே ஆகாரத்தை லகுவாக வைத்து கொள்ள வேண்டுமென்றும் பட்சத்துக்கு ஒரு நாள் சுத்த உபவாசம் அனுஷ்டிக்க வேண்டுமென்றும் சாஸ்திரம் விதித்திருக்கிறது. இந்த உடம்புதான் நான் என்று நினைத்து கொண்டிருப்பதால் தான் சதா இதற்கு ஸ்வரக்ஷனை பண்ணுவதையே காரியமாக வைத்துக்கொண்டு ஆத்மாவை கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோம். இந்த தேகாத்ம புத்தி போகணும். இதற்காகத்தான் சரீரத்துக்கு சிரமத்தை தருகிற உபவாசங்களை சாஸ்திரம் விதித்திருக்கிறது. உபவாசங்களால் சரீரத்துக்கு ஏற்படுகிற சிரமங்களை சிரமமாக தெரியாமல் பழகிக் கொள்கிறோம் என்றால் அப்போது தேகத்தையே பிரதானமாக மதித்து அதன் சௌகரியத்தையே கவனிக்கும் அபிமானத்தை விடுகிறோம் என்றுதானே அர்த்தம். பசி எடுத்தாலும் பட்டினி கிடந்து பழகு. வம்பும் வீணும் பேசுவதில் சுகம் இருந்தாலும் மௌனம் அனுஷ்டி. கண்ணை இழுத்து கொண்டு போனாலும் தூங்குவதில்லை என்று ராத்திரி பூரா விழித்து கொண்டு ஈஸ்வர சம்பந்தமாக ஏதாவது பண்ணி கொண்டிரு. இப்படியெல்லாம் பழக பழக தேகாத்ம புத்தி போகும். சரீரம் எப்படியானாலும் சித்தம் பரமாத்மாவிடம் நிற்கும். இப்போது பிடித்தே பழக்கிக் கொள்ளாவிட்டால் மரண யாதனை என்று சொல்லுகிறார்களே, அந்த பெரிய ஹிம்சை சரீரத்துக்கு வரும்போது மனசை எப்படி பரமாத்மாவிடம் செலுத்த முடியும் என்றுதான் சாஸ்திரங்கள் விரத உபவாசங்களை வைத்திருக்கிறது. ஜீவிப்பதற்கு சாப்பாடு அவசியம்தான், இல்லாவிட்டால் உயிர் போய்விடும். ஆனால் சாப்பாடு கொஞ்சம் ஜாஸ்தியாகிவிட்டால் கூட உடம்புக்கு வியாதி வக்கைகள்தான். ஆரோக்கியத்துக்கு காரணமான ஆகாரமே லிமிட் தாண்டிவிட்டால் நோய்க்கு காரணமாகிவிடும். மெஷின்கள் கூட விடாமல் வேலை செய்தால் கெட்டு போய்விடுகின்றன என்று அவ்வப்போது ரெஸ்ட் கொடுக்கிறார்கள். இப்படி வயிற்றுக்கும் ரெஸ்ட் கொடுத்தால் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது.
உடம்பு என்று முழுசாக ஒன்றை எடுத்துக்கொண்டால் அதற்கு 6 நாள் வேலை கொடுத்தால் ஒரு நாள் லீவு தருவது என்று ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உடம்புக்கு உள்ளே வயிறு முதலான உறுப்புகள் தனியாக வேலை பண்ணிக்கொண்டே இருக்கின்றனவே. இவற்றில் ஹிருதயத்தையும் லங்ஸையும் கொஞ்சம் கூட ரெஸ்ட் கொடுத்து வைக்க முடியாது. வயிற்றுக்கு கொடுக்க முடியும், கொடுக்கவும் வேண்டும். ஏனென்றால் ஸ்தூலமாக வெளியிலிருந்து வஸ்துக்களை வாங்கி கொண்டு அரைத்து கரைத்து ரொம்பவும் உழைப்பது அதுதான். எப்போது பார்த்தாலும் வேலை செய்யும் கருவி கெட்டுவிடுவது போல் ஒரு வேளை மாற்றி இன்னொரு வேளை என்று ஓயாமல் வேலை பண்ணினால் ஜீரண கருவிகள் கெட்டுவிடும். ஆகாரம்தான் இரத்தமாகி பம்ப் ஆகும்போது மூளைக்கு பாய்கிறது. அந்த மூளை ரொம்ப நுட்பமான அவயம். அதனால் அதற்கு இந்த இரத்த ஓட்ட வெயிட்டை அவ்வப்போது குறைக்க வேண்டும். இதற்கெல்லாம் உபவாசம் உறுதுணை செய்கிறது. ஆகவே உபவாசம் இருந்தால் ஆரோக்கியம் போய்விடும் என்று தோன்றினாலும் உண்மையில் இதுதான் இருக்கிற ரோகங்களையும் போக்கும் பெரிய மருந்து. லங்கனம் பரம ஔஷதம் என்றே வைத்திய சாஸ்திர வசனம். லங்கனம் என்றால் பட்டினி என்று ஏன் அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம் தெரியுமா? அந்த வார்த்தைக்கு நேர் அர்த்தம் தாண்டுவது என்பதாகும். ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் அதை தாண்டி போய்விட்டால் ஸ்கிப்பிங் அ மீல் என்று சொல்கிறது இதுதான். அதுவே லங்கனம். வைத்திய சாஸ்திரம் சொல்கிற லங்கனத்தையே மத நூல்களும் சொல்கின்றன. திருவள்ளுவரும் இதை சொல்லியிருக்கிறார். அவ்வப்போது ஒரு வேளை 2 வேளை சாப்பிடாமல் இருந்தால்தான் வயிற்றிலே ஏற்கனவே போட்டதில் துளி கூட ஜீரணமாகாமல் இல்லை என்று நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். இப்படி ஏற்கனவே சாப்பிட்டது முழுதும் ஜெரித்து போனதை தெளிவாக தெரிந்து கொண்ட பிறகே ஒருவன் மறுபடி உண்பானானால் அப்படிப்பட்டவனுடைய உடம்புக்கு மருந்து எதுவும் வேண்டாம் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சாப்பாட்டினால்தான் ஆரோக்கியம் என்று நாம் நினைத்தாலும் வியாதிக்கும் அதுதான் முதல் தோழன் என்பதற்கு ஒன்று சொல்கிறேன். ஜுரம் வந்தால் டாக்டர் முதல் காரியமாக என்ன பண்ண சொல்கிறார்? சாப்பாட்டை நிறுத்து, கஞ்சி குடி, இல்லாவிட்டால் இன்ன பானம் சாப்பிடு என்று தானே சொல்கிறார். எந்த நோயானாலும் அதற்கு பத்தியமாக என்னென்ன சாப்பிடக்கூடாது என்றுதான் முக்கியமாக கண்டிப்பு பண்ணுவதிலிருந்தே வியாதிக்கு ஆதாரம் ஆகாரம்தான் என்று தெரிகிறது. இப்படி சரீர ரீதியில் ஆரோக்கியத்துக்கு நன்மை செய்கிற பட்டினியே அதைவிட ஆத்ம சம்பந்தமாக நல்லது செய்கிறது. ஆகாரங்களில் பல வகைகள் உடம்புக்கு புஷ்டி தந்தாலும் மனசை கெடுப்பவையாய் இருக்கின்றன. சத்வ பதார்த்தமே சாப்பிட்டு வந்தாலும் கூட உடம்புக்குள்ளே கெட்டியான சாப்பாடு ஒன்று போய் விழுந்தால் அது மனசை லேசாக்கி மேலே கிளம்ப விடாமல் கனமாக கீழே இழுத்து கொண்டுதான் இருக்கும். இதனால் தான் நடுநடுவே சுத்த பட்டினி விதித்திருக்கிறது.
பட்டினி கிடக்கிற போது மனசுக்கு பரமார்த்திகமாகவும் பகவத் விஷயமாகவும் போய் தோய்ந்து நிற்கிற தன்மை உண்டாகிறது. இதனால்தான் பகவத் ஸ்மரணம் விசேஷமாக இருக்க வேண்டிய தினங்களில் பூர்ண உபவாசமோ ஒரு பொழுதோ வைத்திருக்கிறது. காந்தி கூட ஆத்ம சுத்திக்காகவே தான் உண்ணாவிரதம் இருப்பதாக சொல்லி அடிக்கடி பட்டினி கிடந்தார். அந்த சமயங்களில் தமக்கு புத்தியிலே ஒரு தெளிவு ஏற்பட்டதாகவும் மனசில் சுத்தி உண்டானதாகவும் சொல்லியிருக்கிறார். இப்படியாக உடல் நலத்தோடு உயிர் நலத்தையும் இம்மையோடு மறுமையையும் சேர்த்து ஆன்றோர்கள் உபவாச விதிகளை தந்திருக்கிறார்கள். அதோடு இப்படிப்பட்ட உபவாசங்கள் எல்லா ஜனங்களாலும் அனுஷ்டிக்கப்பட்டால் உணவு தட்டுப்பாடு என்ற பிரச்சனையே வராது. முதலில் கஷ்டமாயிருந்தாலும் அப்பியாசத்தினால் சமாளித்து விடலாம். பக்தி பலத்தோடு சங்கல்ப பலத்தோடு ஆரம்பித்தால் அதிலே தெரிகிற நல்ல பலனை பார்த்தே நாளுக்கு நாள் உபவாச நியமத்தில் ஈடுபாடு வலுக்கும். ஆரம்பத்தில் உடம்பை வாட்டுவது சிரமமாயிருந்தாலும் பிற்பாடு ஏற்படுகிற பெரிய இன்பத்துக்காக இதை பொறுத்து கொள்ள வேண்டும். அதாவது கரும்பை கசக்கி கிளேசப்படுத்துவதால் தான் கருப்பஞ்சாற்றை எடுத்து பானம் பண்ணுகிற இன்பம் கிடைப்பது போல உடம்பை கிளேசப்படுத்துவதால் தான் உள்ளத்துக்கு சுகரசம் கிடைக்கிறது. வியாபாரி முதலில் கையில் இருப்பதை செலவழித்துதான் பண்டங்கள் வாங்குகிறான். அப்புறம் அதை விற்று அதிக பொருள் சம்பாதிக்கிறான். அப்படியே உடம்பை முதலில் செலவழித்து அப்புறம் அந்த செலவுக்கு மேல் பெரிய வரவு ஆத்மாவுக்கு சம்பாதித்துக் கொள்வதற்கே உபவாசம் இருப்பது. சாப்பிடுகிற நாட்களிலும் பகவத் தியானம் பண்ணுங்கள். உபவாச நாளில் சாப்பிடாமல் இருந்தும் தியானம் பண்ணி பாருங்கள், தனக்கே வித்தியாசம் தெரியும். அந்த லாபத்துக்காக இந்த நஷ்டப்படலாம் என்று தெரிந்து கொள்வீர்கள். நான் நிறைய சொல்வதை விட பிரத்யட்சமாக பண்ணி பார்த்துவிட்டாலே உபவாசத்தின் அவசியமும் பெருமையும் விளங்கிவிடும். வயிற்றை வற்ற போடுகிற நாட்களில் மனசுக்கு தியானாமிருத போஜனத்தை கொடுத்து கொண்டால் எது பெரிய இன்பம் என்று தெரியும். சாப்பாடு இல்லாத வாய்க்கு அதைவிட ரசம் சொட்டுகிற அவனுடைய நாமாமிருதத்தை லீலாமிருதத்தை ஜப்பமாக பஜனையாக ஸ்தோத்திரமாக பாராயணமாக கொடுத்து கொள்ள வேண்டும். காதுக்கு அமிர்த போஜனமாக கீர்த்தனையும் ஹரிகதையும் கிடைக்க பண்ணணும். ஏகாதசி புராண படனம் சிரவணம் ரொம்ப விசேஷம். இதற்கெல்லாம் பேசிக்காக ப்ரிலிமினரியாக பண்ண வேண்டியது பட்டினி. அதை பண்ணினால்தான் இவற்றின் எஃபெக்ட் பூர்ணமாய் கிடைக்கும். அதனால்தான் ஆரம்பத்தில் சொன்ன ஸ்லோகத்தில் முதலில் சுத்த உபவாசத்தை பிரதமம் என்று சொல்லிவிட்டு அதற்கப்புறமே தத என்று இரண்டாவதாக சத்கதா சிரவணத்தை சொல்லியிருக்கிறது.